ஹலோ மாணவ செல்வங்களே, இது பிரபு ஆஸ் pattikattu vathi. இன்னைக்கு நாம் லெசனுக்கு போகலாமா? நாம் பல நேற்று ஃப்ராக்ஷனில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சம்ஸ்லாம் பார்த்துட்டோம். இன்னைக்கு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் வந்து நாம் வந்து சம்ஸ் வந்து எப்படி வந்து நம்ம பண்ணணும், கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் வந்து எப்படி பண்ணணுன்றதை நம்ம வந்து இன்றைக்கி வந்து படிக்க போகிறோம். முன்னாடி வந்து நம்ம ப்ராப்பரான ஃப்ராக்ஷன் அது மட்டும்தான் கூட்டல் கழித்தல் பெருக்கல் பார்த்தோம். இப்போ மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் பார்க்குறோம் நம்ம. அதோட வந்து முழு எண்கள் வந்து கூடவே சேர்ந்து இருக்கிற இருந்ததுன்னா அதை எப்படி கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல் வந்து செய்யலாம்ன்றதை இப்போ பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், ஈஸி தான். மூணு ஒன் பை த்ரீ கூட்டல் அஞ்சு ஒன் பை ஃபோர், இதை எப்படி வந்து கூட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மு முழு எண்களாக இருக்கிறத வந்து இது கூட்டலாக இருக்கிறதுனால வந்து கூட்டிக்கிற ஒன்று தான். மூணு அஞ்சு மூணு அஞ்சு கூட்டினா எட்டு, எட்டை போட்டுக்குவோம் தான். வழக்கம் போல் நம்ம ப்ராப்பராக வந்து ஃப்ராக்ஷனில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே முன்னாடி சொன்னது தான். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும், கூட்டல்னா அதை கூட்டிடணும், பகுதியில் பகுதியில் இருக்கிறத வந்து பெருக்கி கீழே போட்டுடணும். அதே ஃபார்முலா தான் இதுலேயும். இப்போ மூணு அஞ்சு நம்ம பெருக்கி எட்டு வச்சுட்டோம். One by three one by four தான் இப்போ இருக்குது. இதுக்கு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் நம்ம பண்ணோம்னா ஒன் ஒரு நாளாக நாலு, ஒரு மூணா மூணு, கூட்டல் இருக்கனால கூட்டல் போட்டுக்கிறோம். கீழே வந்து பகுதியை வந்து பெருக்கிக்கணும். முன்னாங்கா பன்னெண்டு, அதே தான் முன்னாடி செஞ்ச இதுதான். எட்டுக்கு எட்டு அப்படியே வச்சுக்கிறோம். இது ரெண்டும் கூட்டினா ஏழு, கீழே பன்னெண்டு, எட்டு ஏழுங்க கீழ் பன்னெண்டு தான் இதோட ஆன்சரு. அதே மாதிரி தான் நம்ம கழித்தலுக்கும் வந்து அதே தான். இப்போ முழு எண்கள் வந்து இங்கே பத்து இருக்குது, இங்கே நாலு இருக்குது. இங்கே கூட்டல் இருக்கிறதுனால வந்து நம்ம வந்து கூட்டி போட்டோம் எட்டுன்னு. இங்கே கழித்தல்னால வந்து முழு எண்களை வந்து நம்ம கழிச்சு போடணும். இப்போ பத்தில் நாலை கழிச்சிட்டோம்னா ஆறு. வழக்கம் போல தான் இப்போ கூட்டலுக்கு எப்படி நம்ம செஞ்சோமோ மல்டிப்ளிகேஷன் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி அதை வந்து கழித்தல்னா கூட்டல்னா கூட்டியிருப்போம். இது கழித்தல்னால வந்து கழிக்கணும். பகுதியில் இருக்கிறத வந்து கீழே வந்து இருக்கிறத பகுதியை வந்து பெருக்கி கீழேயே பாட்டத்திலே வந்து போட்டுருணும். அதே தான் முன்ன நம்ம ஃப்ராக்ஷனில் வந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் வந்து நம்ம எப்படி செஞ்சோமோ அதே கணக்கு தான். இப்போ இது முழு எண்கள் மட்டும் இப்போ சேர்ந்துருக்கு, அவ்வளோதான். இப்போ பத்தில் நாலு கழிச்சிட்டோம்னா ஆறு. இப்போ வழக்கம் போல் two by three one by five தான் இருக்குது. இப்போ டூ பை த்ரீயும் ஒன் பை ஃபைவையும் வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். இரஞ்சா பத்து, ஒரு மூணு மூணு. இப்போ கழித்தல் இருக்கனால கழிச்சிடுறோம். டிவைடட் போட்டு தொகுதியில் பகுதியில் இருக்கிறத வந்து மூவஞ்சா பதினஞ்சுன்னு போட்டுறோம். இப்போ ஆறுக்கு ஆறு அப்படியே வச்சிடறோம். பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, பதினஞ்சு அப்படியே கீழே எழுதிடுறோம். அப்படின்னா ஆறு ஏழின் கீழ் பதினஞ்சு தான் இதோட ஆன்சரு. அதே மாதிரி தான் இப்போது கொஞ்சம் பெருக்கல்ல வந்து நாம் வந்து ஃப்ராக்ஷன்ஸில் வந்து ப்ராப்பர் ஃப்ராக்ஷனில் வந்து பெருக்கல் வந்து கொஞ்சம் வே வேறு மாதிரி அப்போ சொல்லி தந்தோம். இப்போ இதில் சின்ன வேலை எக்ஸஸாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ இது பெருக்கல் வந்து ரெண்டு ஒன்றின் கீழ் ரெண்டு பெருக்கல் ஒன்று ஒன்றின் கீழ் ஃபோரு நாலு. இதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து பெருக்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ கீழே கீழே இருக்கிற இதை கீழே இருக்கிறதையும் முழு நம்பரையும் வந்து பெருக்கி மேலே இருக்கிறத வந்து தொகுதியில் இருக்கிறத வந்து கூட்டணும். அப்போன்னா இரண்டா நாலு, தொகுதியை கூட்டணும்னா அஞ்சு, அஞ்சு அப்படியே எழுதிக்கிறோம். அந்த பகுதி பகுதியில் இருக்க பகுதியில் இருக்கிறத கீழே பாட்டத்தில் இருக்கிறத வந்து அப்படியே நம்ம போட்டுறோம். இரண்டா நாலு கூட் ஒன்றை கூட்டிட்டோம்னா அஞ்சு, அஞ்சின் கீழ் ரெண்டுன்னு மாற்றிடுறோம். அதே பெருக்கல் குறிய அங்கே வச்சிடுறோம். இதே அதே மாதிரி தான் இதே மாதிரி தான் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் இது பெருக்கணும். ஒரு நாள் நாலு, அது கூட வந்து ஒன்றை சேர்த்துட்டோம்னா அஞ்சு, அஞ்சின் கீழ் நாலுண்டு நம்ம பெருக்கல் எழுதிடுறோம். இதுதான் வந்து இப்போ இந்த ஸ்டெப்பு வந்துருச்சுன்னா நமக்கு முன்னாடி நம்ம வந்து ஃப்ராக்ஷனில் வந்து என்ன செஞ்சோம், கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணாமல் ஸ்ட்ரைட்க்கு ஸ்ட்ரைட்டாகவே வந்து நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணோம். பெருக்கல்னாவே வந்து பகுதியில் இருக்கிறத பகுதியிலே போட்டுன்னு பெருக்கி, தொகுதியில் இருக்கிறத தொகுதியிலே போட்டுருணும். நியூமரேட்டர் டினாமினேட்டர் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இப்போ ஐயஞ்சா இருபத்தஞ்சு அப்படியே எழுபத்தஞ்சு மேலே டாப்பில் போட்டுறோம். இருநாங்கா எட்டு அப்படியே பெருக்கி இதை வந்து ஆன்சராக போட்டுறோம். இதோட ஆன்சர் வந்து இருபத்தஞ்சின் கீழ் எட்டு. இது இப்போ பெருக்கலுக்கு நம்ம என்ன செஞ்சோமோ அதே தான் வகுத்தலுக்கு அதே மாதிரியானதாக தான். ஒரு மூணா மூணு, மூணு கூ ரெண்டை வந்து மேலே இருக்கிற தொகுதியில் இருக்கிற ரெண்டை கூட்டிட்டோம்னா மூணு ரெண்டு கூட்டல் ரெண்டு அஞ்சு. அதை பகுதியில் இருக்கிற அதை அப்படியே போட்டுறோம். வகுத்தலுக்கு வகுத்தல் அப்படியே வச்சிடுறோம். இது அது மாதிரி தான். இரு நாங்கா எட்டு, எட்டு கூட ஒன்று சேர்த்தோம்னா ஒம்பது, ஒம்போதின் கீழ் நாலு இப்படி வந்துடுது. நம்ம ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்ஸில் வந்து நம்ம எப்படி செஞ்சோம், பகு வகுத்தல்னா மேலே இருக்கிறத கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி கீழே மேலே கீழே மேலே போட்டுருணும், கீழே மேலே கீழே போட்டுருணும். இதுதான் நமக்கு டிராயிங்கில் நம்ம வந்து போட்டு காமிச்சோம். இதே அதே தான். ஐநாங்கா இருபது அதை மேலே வந்துடணும். ஒம்போதா மூணு ஒம்போதா இருபத்தேழு அது கீழே வந்துடணும். இதுதான் வந்து பெரு வகுத்தலுக்கான இது. இதே இது வந்து வகுத்தலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ட்ரிக்கு அதில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். வகுத்தல் சிம்பிளை வந்து இன்டூ பெருக்கலாக மாற்றுறதுக்கு வந்து நாம் வந்து ஏதாவது ஒரு பகுதியை ஒரு ஒரு பகுதியை எண்ணை வந்து தலைகீழாக மாற்றிட்டோம்னா அது பெருக்கல் குறியாக மாறும். இப்போது இதுவே எக்ஸாம்பிளை எடுத்துக்கிறோமே. இப்போ அஞ்சின் கீழ் மூணு பெருக்கல் நாலின் கீழ் ஒன்பது அப்படின்னு இதை தலைகீழாக வந்து மாற்றி போட்டுட்டோம்னா இப்போ பெருக்கல் இன் சிம்பிள் நம்ம போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி இருந்த கிளாஸில் வந்து நம்ம வீடியோ போட்டு நம்ம சொல்லியிருக்கோம் இதை பற்றி. இப்போ பெருக்கல்னால் நமக்கு ஏற்கனவே தெரியும், மேலே பகுதி தொகுதிக்கு தொகுதியை வந்து பெருக்கி மேலே போட்டுருன்னு, பகுதியில் இருக்கிறத பகுதியிலே கீழே போட்டுருணும். பெருக்கி டினாமினேட்டரை டினாமினேட்டரில் போட்டுரு, நியூமரேட்டரை வந்து நியூமரேட்டரில் போட்டுரு. அப்போனா ஐநாங்க இருபது, மூவொம்பதா இருபத்தி ஏழு. பார்த்தியா, சேம் ஆன்சர் தான் இங்கேயும் வந்துருச்சு. சரிதா? இது வந்து ஒரு சின்ன ட்ரிக்குக்காக அதை வச்சுக்கோங்க. இப்போ இதுக்காக ஒரு அவசரத்துக்கு தேவைப்படும். ஒவ்வொரு டைமில் வந்து வகுத்தலில் வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். மேலே இருக்கிறத கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி மேலேயே போட்டுடணும், கீழே இருக்கிறத கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி கீழே போடணும். இந்த இதை மட்டும் நீங்கள் மைண்டில் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து வகுத்தலுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துறது. இதே இதே இதை லைஃப்பில் நாம் வந்து ரெகுலராக எப்படி வந்து இந்த பின்னங்களை வந்து ஃப்ராக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து எப்படி பயன்பாடில் வச்சுருப்போம் அப்படின்றது உங்களுக்கு வந்து குழப்பமாக இருக்கும். நாளைக்கு வந்து இதை வந்து ஃபிசிக்கலாக வந்து உங்களுக்கு வந்து உங்கள் கண் முன்னாடி வந்து இதுதான் ஃப்ராக்ஷன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஒரு காமிச்சு அதை ஒரு ப்ளே மாதிரி வச்சு விளையாண்டு பார்த்துடலாம். ஓகே.
Pattikattu Vathi subscribe பண்ணிருங்க.